இலங்கையில் அண்மையில் உருவாக்கப்பட்டிருந்த இந்த ETA என்று சொல்லப்படுகின்ற ஒரு சிஸ்டம் உருவாக்கப்பட்டிருந்தது. இந்த ETA என்ற சிஸ்டத்தை தற்பொழுது இலங்கை அரசாங்கம் தற்காலிகமாக இடைநிறுத்தி இருக்குது. இதன் அடிப்படையில் வெளிநாடுகளிலிருந்து இலங்கைக்குள்ள யாராவது வருவீர்களாக இருந்தால் நீங்கள் ஏற்கனவே இருந்த ETA சிஸ்டத்தின் மூலம் இலங்கையினுடைய விமான நிலையம் பண்டாரநாயக்க சர்வதேச விமான நிலையத்தில் வந்து நீங்கள் உங்களுக்கான பதிவுகளை மேற்கொள்ளணும். அது ஆன்லைன் மூலம் பதிவுகளை மேற்கொண்ட பிறகுதான் நீங்கள் ஸ்ரீலங்காக்குள்ளே வரணும்னு சொல்லி சொல்லப்பட்டிருந்தது. ஆனால் அந்த நிலைமை தற்பொழுது மாற்றி அமைக்கப்பட்டிருக்குது. கடந்த 2 வாரங்களாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கிற இயற்கை அனர்த்தங்கள், இலங்கையில் ஏற்பட்டிருக்கின்ற வெள்ளப்பெருக்கு, மண் சரிவுகள், அதோட நிறைய பேர் காணாமல் போயிருக்கிறோம். இதை எல்லாம் அடிப்படையாக கொண்டும் இலங்கையினுடைய வருமானம் தற்பொழுது அதிகளவாக வீழ்ச்சி அடைஞ்சிருக்குது. முக்கியமாக சொல்லப்போனால் இலங்கையினுடைய வருமானம் ஏற்கனவே பொருளாதார வீழ்ச்சியின் மூலம் ஏற்பட்டிருந்த பாதகம் இலங்கையில் சுற்றுலாத்துறையின் மூலம் அதிகளவாக அது சீர் செய்யப்பட்டு கொண்டிருந்ததான் சொல்லணும். இலங்கையுடைய சுற்றுலாத்துறை இந்த வருடத்துக்கான 2 மில்லியனுக்கும் தாண்டி சுற்றுலா பயணிகள் வருகை தந்திருந்துச்சுன்னா, ஆனால் தற்பொழுது வந்து இலங்கையில் அதுக்கான வாய்ப்புகள் இல்லாமல் போயிருக்கிற சுச்சுவேஷன் இருக்குது. ஆகவே அந்த அடிப்படையில் இலங்கைக்கான இந்த பயணம், இந்த ETA சர்வீஸை வந்து சுற்றுலா பயணிகளை அதிகளவாக இலங்கைக்குள்ளே உள்ளி இருக்கணும்ன்ற நோக்கத்திலையும், இலங்கையில் ஏற்பட்டிருக்கின்ற தற்போது நிலையை வந்து சர்வதேச சமூகத்திற்கு சாதகமாக மாற்றி அமைக்கணும், அதன் மூலம் இலங்கை பொருளாதாரத்தை மிக விரைவாக கட்டி எழுப்பணும் என்ற நோக்கத்தின் அடிப்படையிலையும் தற்பொழுது ETA சர்வீஸை வந்து ஸ்டாப் பண்ணியிருக்கணும். ஆகவே இலங்கைக்குள்ளே விசிட் பண்ண எதிர்பார்த்திருக்கிற நீங்கள் வெளிநாட்டவர்கள், அவர்கள் எந்த நாடுகளாக இருந்தாலும் சரி, நீங்கள் வந்து இலங்கைக்குள்ளே வந்து விசிட் பண்ணலாம். இவ்வாறு நீங்கள் விசிட் பண்ணிக்க வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த விதமான ஒரு ETA online services எதுவுமே நீங்கள் செய்ய வேண்டிய எந்த ஒரு தேவைப்பாடும் இல்லை. இதற்கு மாறாக நீங்கள் செய்ய வேண்டிய மிக முக்கியமான விடயம்தான், இலங்கைக்கு விசிட் பண்ணிக்க பாதுகாப்பை வந்து கொஞ்சம் கவனத்தில் கொண்டிருக்கணும். இயற்கை அனர்த்தங்கள் ஏற்படுகிறது. ஆகவே இந்த இயற்கை அனர்த்தங்களிலிருந்து உங்களை பாதுகாத்துக் கொள்றதுக்கு முடிந்தளவான சந்தர்ப்பங்களை பார்த்துக்கொள்ள வேண்டிய அவசியம் இருக்குது. அத்தோடு வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான இன்னொரு விஷயம்தான், இந்த வெளிநாடுகளிலிருந்து நீங்கள் இலங்கைக்குள்ளே ட்ராவல் பண்ணிக்க வந்து முடிந்தளவு மலைப்பாங்கான இடங்கள், மலை நாடுகளுக்கான சுற்றுலா பயணங்களை மேற்கொள்ள சரிதான். இல்லைன்னா அதை தவிர ஏனைய இடங்களுக்கு நீங்கள் சுற்றுலா பயணங்கள் மேற்கொள்ள சரிதான். முடிந்தளவு முன்னெச்சரிக்கையுடன் இருந்து கொள்வது மிக மிக முக்கியமானது. ஏற்படுகின்ற இந்த இலங்கையுடைய அனர்த்தங்கள், இந்த இயற்கை அனர்த்தங்களின் விளைவுகளால் பெரும்பாலும் சுற்றுலா பயணிகள் பாதிக்கப்படைக்க அது வந்து இலங்கையுடைய பொருளாதாரத்துக்கு அதிகளவான பாதிப்பை ஏற்படுத்தும். ஆகவே சுற்றுலா பயணிகள் இலங்கைக்குள்ளே பாதுகாப்பாக விசிட் பண்ண முடியும், அதில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்கள் கட்டாயம் எங்கள் ஸ்ரீலங்காக்குள்ளே விசிட் பண்ணுங்க. ஏன்னா அது வந்து எங்களுக்கும் எங்களோட நாட்டில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து மிக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஆனால் அதே சந்தர்ப்பத்தில் வந்து மிக முக்கியமான ஒரு விடயம் தான், இப்படி நீங்கள் விசிட் பண்ணிக்க வந்து உங்களை நீங்களும் பாதுகாப்பாக கன்சிடர் பண்ண கொள்ள வேண்டியது மிக அவசியமான ஒரு விடயம். அந்த அடிப்படையில் இப்போ இருக்கிற இந்த சுச்சுவேஷன் ஹோப்ஃபுல்லி பெரும்பாலும் வந்து மிகவும் முக்கியமாக மாற்றி அமையும். இலங்கையை பொறுத்த வரைக்கும் இலங்கை தொடர்பான பல்வேறுபட்ட பிரச்சனைகளை ஏற்கனவே சந்திச்சிருக்குது. சுனாமியாக இருக்கலாம், பொருளாதார வீழ்ச்சியாக இருக்கலாம், இலங்கையுடைய உள்நாட்டு யுத்தமாக இருக்கலாம், அதே மாதிரி இயற்கை அழிவுகள். இது பெஸ்ட் டைம் இல்லை, நாங்கள் எத்தனை தடவை சந்திச்சிருக்கிறோம். ஆனால் இது வந்து ஒரு பாரிய அளவான அழிவு தான். இதிலிருந்து மீண்டு வாரத்துக்கு வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளான உங்களுடைய ஒத்துழைப்பு, உங்களுடைய பங்களிப்பு இலங்கைக்கு மிக முக்கியமானது. ஆகவே மிக முக்கியமான ஆக இருக்கும். உங்களுடைய பங்களிப்பை எதிர்பார்த்திருக்கிறோம். இன்னும் ஒரு வீடியோவில், மிக முக்கியமான வீடியோவில் சந்திக்கலாம். நன்றி. இணைந்திருந்த அனைவருக்கும்.